வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஊடகவியலாளர்கள் படுகொலைகள் மற்றும் அச்சுறுத்தல்கள் தொடர்பில் விசாரணை ஆரம்பம், அரசு அறிவிப்பு. நாட்டில் மீண்டும் மின்தடை ஏற்படும் அபாயம். நிறைவுக்கு வந்த தேசிய பட்டியல் பிரச்சினை, சஜித் விரைவில் வெளியிடவுள்ள அறிவிப்பு. புதிய ஜனநாயக முன்னணியின் தேசிய பட்டியலுக்கு ஃபைசர் முஸ்தபா தெரிவு, எழுந்தது எதிர்ப்பு. நியாயமான விலையில் அரிசி வழங்காமையினால் சிக்கல், வர்த்தமானியை ரத்து செய்யுமாறு கோரிக்கை. ஆபத்தான நிலையிலிருந்து தேறி வரும் சிவாஜிலிங்கம். ஊக்குவிப்பு கொடுப்பனவு வழங்கப்படாமைக்கு மின்சார சபை தொழிற்சங்கங்கள் கடும் எதிர்ப்பு. தேர்தல் செலவீனத்திற்காக ஒதுக்கப்பட்ட நிதியில் முறைகேடு, அதிகாரிகளிடம் விசாரணை. வடிவேல் சுரேசை வெளியேறுமாறு உத்தரவு, அமைச்சர் விடுத்த எச்சரிக்கை. இந்திய விஜயத்தில் கடற்றொழிலாளர் பிரச்சினை தொடர்பில் முக்கிய அவதானம் செலுத்துமாறு ஜனாதிபதியிடம் கோரிக்கை.
எமது பார்வையாளர்களின் ஆதரவுடன் எமது samugam செய்திகள் 3 லட்சம் பார்வையாளர்களை பெற்றுள்ளது. எமது வேண்டுகோளுக்கு இணங்க எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அனைத்து உறவுகளுக்கும் நன்றிகள். எமது பார்வையாளர்களில் இன்னும் சிலர் எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமலேயே பார்வையிட்டு வருகின்றீர்கள். எம்மை ஊக்குவிக்கவும் எமது செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளவும் எமது samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்து இணைந்திருங்கள். இனி தொடர்பான விரிவான செய்திகள். ஊடகவியலாளர்கள் மீதான படுகொலைகள், அச்சுறுத்தல்கள் எதுவும் எதிர்காலத்திலோ அல்லது இந்த அரசாங்கத்திலோ இடம்பெறாது என்று அமைச்சரவை பேச்சாளரும் சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
அரசாங்க தகவல் திணைக்களத்தில் இடம்பெற்ற அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடக சந்திப்பின் போது யுத்தகால பகுதியில் அதிகமான ஊடகவியலாளர்கள் ஜனவரி மாதத்தில் தான் படுகொலை செய்யப்பட்டார்கள் அல்லது காணாமலாக்கப்பட்டார்கள். எனவே அவர்களை நினைவு கூறும் நிகழ்வுகள் அடுத்த மாதத்தில் இடம்பெற உள்ளன. எனவே அவர்களுக்கான நீதி எதிர்வரும் ஜனவரி மாதத்தில் கிடைக்குமா என ஊடகவியலாளர் ஒருவர் கேட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போது அமைச்சரவை பேச்சாளர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ இதனை தெரிவித்தார். தமிழ் ஊடகவியலாளர்கள் மாத்திரமல்ல, சிங்கள முஸ்லிம் சமூகம் சார்ந்த ஊடகவியலாளர்களின் படுகொலை தொடர்பாக நாம் கடந்த காலங்களில் கருத்துக்களை வெளியிட்டிருந்தோம். ஊடகவியலாளர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும், ஊடக சுதந்திரம் பாதுகாக்கப்பட வேண்டும். அது தொடர்பாக அரசாங்கம் நிபந்தனைகள் இன்றி செயல்படும். கடந்த காலங்களில் படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்கள் தொடர்பான விசாரணைகள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. லசந்த விக்ரமதுங்க படுகொலை தொடக்கம் படுகொலை செய்யப்பட்ட சகல ஊடகவியலாளர்கள் தொடர்பான விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. இந்த விசாரணைகள் கடந்த காலங்களில் மறைக்கப்பட்டிருந்தன. அதனை மேற்கொண்ட அதிகாரிகள் அந்த நிறுவனத்தின் சேவையிலிருந்து அகற்றப்பட்டிருந்தார்கள் அல்லது நாட்டை விட்டு வெளியே செல்லுமாறு வற்புறுத்திய நிலை காணப்பட்டது. மேலும் ஊடகவியலாளர்கள் மற்றும் ஏனையவர்கள் தொடர்பான படுகொலைகள் மட்டுமல்ல, ஊழல் தொடர்பான சகல விடயங்கள் குறித்த விசாரணைகளை மேற்கொண்டவர்கள் கூட நாட்டை விட்டு வெளியே செல்ல வேண்டிய நிலை காணப்பட்டது. நாம் அவ்வாறான நிறுவனங்கள் தொடர்பாக தேடி பார்த்தபோது போலீஸ் மற்றும் குற்றப்புலனாய்வு திணைக்களம் போன்றவற்றின் அறிக்கைகளின் பிரகாரம் இவ்வாறான குற்றங்களுடன் தொடர்பான ஆவணங்கள் காணாமல் ஆக்கப்பட்டுள்ளன. அதனால் நாம் அந்த செயல்பாடுகளை மீண்டும் ஆரம்பித்து முறையாக மேற்கொண்டு வருகிறோம் என்றார்.
நாட்டில் மீண்டும் மின்தடை ஏற்படும் அபாயம் உள்ளதாக இலங்கை மின்சார சபை தொழில்நுட்ப பொறியியலாளர்கள் மற்றும் அதிகாரிகள் சங்கத்தின் உபத்தலைவர் நந்தன உதயகுமார் தெரிவித்துள்ளார்.
மின்சார சபையில் ஏற்பட்டுள்ள நெருக்கடி நிலை தொடர்பான உண்மைகளை முன்வைப்பதற்காக கொழும்பில் நேற்றைய தினம் நடைபெற்ற விசேட செய்தியாளர் மாநாட்டிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். தனியார் மின் உற்பத்தி நிலையங்களில் இருந்து மின்சாரம் வாங்கும் தந்திரமாக நுரைச்சோலை மின் நிலையத்தில் ஒரு ஜெனரேட்டர் கூட அதிகபட்ச கொள்ளளவில் இயங்காததால் அந்த வாரியத்தில் நீண்ட நாட்களாக இயங்கி வரும் மின் மாஃபியா மீண்டும் தலை தூக்கியுள்ளது. மின்கட்டண உயர்வுக்கு இந்த மின்சார மாஃபியா பெரும் பிரச்சனையாக மாறியுள்ளதாகவும் நீர், மின்சாரம் மற்றும் நிலக்கரியை பயன்படுத்தி மின்சாரம் தயாரிக்கும் திறன் உள்ள நிலையில் தனியாரிடம் மின்சாரம் வாங்குவது பெரும் விரயம் என்றும் நந்தன உதயகுமார குறிப்பிட்டார். அவ்வாறு மின்சார சபை அதிகாரிகள் செய்தால் அடுத்த வருடம் பிப்ரவரி, மார்ச் மாதங்களில் வறண்ட காலநிலையில் மின்சாரத்தை கொள்வனவு செய்ய சபையிடம் பணம் இருக்காது எனவும், அவ்வாறு ஏற்பட்டால் நாட்டில் மீண்டும் 4 முதல் 5 மணி நேரம் மின்சாரத்தை துண்டிக்க நேரிடலாம் எனவும் அவர் தெரிவித்தார்.
ஐக்கிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் பிரச்சினைகளுக்கு தீர்வு எட்டப்பட்டுள்ளது எனவும் அது தொடர்பான பெயர் விவரங்களை கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் விரைவில் வெளியிடுவார் எனவும் அந்த கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா தெரிவித்துள்ளார்.
ஐக்கிய மக்கள் சக்திக்கு கிடைக்கப்பெற்ற 5 தேசிய பட்டியல் ஆசனங்களில் 4 ஆசனங்களுக்குரிய உறுப்பினர்களின் பெயர்கள் இன்னும் தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு அனுப்பி வைக்கப்படவில்லை. தேசிய பட்டியல் வாய்ப்பை தோல்வியடைந்த உறுப்பினர்களும் பங்காளி கட்சி உறுப்பினர்களும் கோருவதனால் ஐக்கிய மக்கள் கூட்டணிக்குள் கடும் நெருக்கடி ஏற்பட்டிருந்தது. இந்நிலையில் இந்த பிரச்சினைக்கு தீர்வு எட்டப்பட்டு விட்டதா என எழுப்பப்பட்ட கேள்விக்கு பிரச்சினை தீர்ந்துவிட்டது, பெயர் விவரத்தை மட்டுமே அறிவிக்க வேண்டியுள்ளது, அதனை கட்சித் தலைவர் அறிவிப்பார் என்றும் அஜித் பி பெரேரா குறிப்பிட்டார். அதேவேளை உள்ளூராட்சி சபை தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்திக்கு சாதகமான பெறுபேறு கிட்டும் என்றும் அவர் நம்பிக்கை வெளியிட்டார்.
புதிய ஜனநாயக முன்னணியின் தேசிய பட்டியல் ஆசனத்திற்காக முன்னாள் அமைச்சர் பைசர் முஸ்தபா தெரிவு செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ள நிலையில் இது ஒரு அரசியல் திருட்டு என்று ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்தன தெரிவித்துள்ளார்.
தேர்தலில் போட்டியிட முன் புதிய ஜனநாயக முன்னணி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சி ஆகிய கட்சிகளுக்கிடையே உடன்படிக்கை ஒன்று ஏற்படுத்தப்பட்டதாகவும் இன்றளவிலும் அந்த உடன்படிக்கையின் பிரதிகள் ஐக்கிய தேசிய கட்சிக்கு வழங்கப்படவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். புதிய ஜனநாயக முன்னணியின் தேசிய பட்டியல் ஆசனத்துக்காக முன்னாள் அமைச்சர் ஃபைசர் முஸ்தபாவின் பெயரை தேர்தல் ஆணைக்குழுவிற்கு அனுப்பியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த மாதம் நடைபெற்ற பொது தேர்தலில் புதிய ஜனநாயக முன்னணி 835 வாக்குகளை பெற்றது. இதற்கமைய புதிய ஜனநாயக முன்னணி 2 தேசிய பட்டியல் ஆசனங்கள் உள்ளடங்கலாக 5 ஆசனங்களை கைப்பற்றியது. அதில் ஒரு தேசிய பட்டியல் ஆசனத்துக்காக ஏற்கனவே ரவி கருணாநாயக்க தெரிவு செய்யப்பட்டிருந்தார். இந்நிலையில் மீதமுள்ள ஒரு தேசிய பட்டியல் ஆசனத்துக்காக ஃபைசர் முஸ்தபா தெரிவு செய்யப்பட்டுள்ளமைக்கு அதிருப்தி வெளியிட்டுள்ள ஐக்கிய தேசிய கட்சி இதற்கு சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளது.
பாரிய அரிசி ஆலை உரிமையாளர்களை பாதுகாக்கும் நோக்கிலேயே அரிசி தொடர்பான புதிய வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளதாக தேசிய விவசாயிகள் சங்கம் உள்ளிட்ட நுகர்வோர் அமைப்புகள் குற்றம் சுமத்தியுள்ளன.
அரிசி ஆலை உரிமையாளர்களால் நியாயமான விலையில் மொத்த விற்பனையாளர்களுக்கு அரிசி வழங்கப்படாமையினால் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக நுகர்வோர் உரிமைகளை பாதுகாக்கும் தேசிய இயக்கத்தின் தலைவர் ரஞ்சித் விதானகே தெரிவித்துள்ளார். அரிசி ஆலை உரிமையாளர்களுடனான சந்திப்பின் போது ஜனாதிபதி அதற்கான இணக்கப்பாடொன்றையே கோரியிருந்தார். எனினும் ஜனாதிபதியின் அறிவுறுத்தல்களுக்கு புறம்பாக நுகர்வோர் விவகார அதிகார சபை அதிகாரிகள் வர்த்தமானியை வெளியிட்டுள்ளதாக நுகர்வோர் உரிமைகளை பாதுகாக்கும் தேசிய இயக்கத்தின் தலைவர் ரஞ்சித் விதானகே தெரிவித்துள்ளார். அதே நேரம் அரிசி விலை தொடர்பான புதிய வர்த்தமானி அறிவித்தல் பாரிய அரிசி ஆலை உரிமையாளர்களை பாதுகாப்பதற்காகவே வெளியிடப்பட்டுள்ளதாக தேசிய விவசாய ஒன்றியத்தின் தலைவர் அனுராத தென்னகோன் தெரிவித்துள்ளார். எனவே குறித்த வர்த்தமானி அறிவித்தலை ரத்து செய்து அரிசி உற்பத்தியாளர்களுக்கு மாத்திரம் மொத்த விற்பனை விலை செல்லுபடியாகும் வகையில் வர்த்தமானி ஒன்றை வெளியிட வேண்டும் என ஐக்கிய அரிசி உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் தலைவர் முதித் பெரேரா கோரியுள்ளார். எவ்வாறாயினும் கட்டுப்பாட்டு விலையை மீறும் அரிசி விற்பனையாளர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்பவர்கள் தொடர்பில் 1977 என்ற இலக்கத்திற்கு தொடர்பு கொண்டு முறைப்பாடு செய்ய முடியும் என நுகர்வோர் விவகார அதிகார சபையின் தலைவர் ஹேமந்த சமரகோன் கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்தார்.
கொழும்பில் தனியார் வைத்தியசாலை ஒன்றில் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டுள்ள முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் MK சிவாஜிலிங்கத்தின் உடல்நிலையில் சிறிது முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தமிழ் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளரான சிவாஜிலிங்கம் கொழும்புக்கு மருத்துவ பரிசோதனைக்காக சென்றிருந்த நிலையில் திடீரென உடல்நிலை பாதிப்புக்குள்ளானது. இதனை அடுத்து கொழும்பு கொள்ளுப்பட்டியில் அமைந்துள்ள தனியார் வைத்தியசாலையில் கடந்த சனிக்கிழமை சேர்க்கப்பட்டு அதிதீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகின்றார். இந்நிலையில் அவர் கடந்த சனிக்கிழமை தொடக்கம் சுய நினைவற்ற நிலையில் காணப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது. எனினும் நேற்றைய தினம் முதல் அவரது உடல்நிலையில் சிறிய முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
இலங்கை மின்சார சபை ஊழியர்களுக்கு வருடாந்த ஊக்குவிப்பு கொடுப்பனவு வழங்கப்படாமைக்கு மின்சார சபை தொழிற்சங்கங்கள் எதிர்ப்பு வெளியிட்டுள்ளன.
ஊக்குவிப்பு கொடுப்பனவு வழங்குவதால் மின்கட்டண குறைப்புக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாது என அவர்கள் தெரிவிக்கின்றனர். இலங்கை மின்சார சபை ஊழியர்களுக்கு கடந்த 2 வருடங்களாக ஊக்குவிப்பு கொடுப்பனவு வழங்கப்படவில்லை. எனவே டிசம்பர் 10ஆம் தேதிக்கு முன்னர் கட்டாயமாக அவர்களுக்கு ஊக்குவிப்பு கொடுப்பனவு வழங்கப்பட வேண்டும் என இலங்கை மின்சார ஊழியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ரஞ்சன் ஜெயலால் அண்மையில் தெரிவித்திருந்தார். எனினும் இந்த கோரிக்கைக்கு மின்சார சபையின் பணியாளர் சபை அங்கீகாரம் வழங்கவில்லை என இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கை மின்சார சபைக்கு $30 மில்லியன் நிதி வசதியை வழங்குவதற்கு ஆசிய அபிவிருத்தி வங்கி நடவடிக்கை எடுத்துள்ளது.
எரிசக்தி துறையில் தற்போதைய மற்றும் எதிர்கால திட்டங்களின் நிலைத்தன்மையை உறுதி செய்ய இந்த நிதி வசதி பயன்படுத்தப்படும் என்று ஆசிய அபிவிருத்தி வங்கி அறிக்கை ஒன்றை வெளியிட்டு தெரிவித்துள்ளது. இவ்வாறான முறையில் இலங்கைக்கு வழங்கப்படும் முதலாவது நிதி வசதி இதுவாகும். புதுப்பிக்கத்தக்க எரிசக்தியை ஊக்குவித்தல் மற்றும் இத்துறையில் தனியார் துறையின் பங்களிப்பை அதிகரிப்பது இத்திட்டத்தின் நோக்கங்களாகும் என ஆசிய அபிவிருத்தி வங்கி தெரிவித்துள்ளது. 2030ஆம் ஆண்டளவில் இலங்கையின் 70% மின்சார உற்பத்தியை புதுப்பிக்கத்தக்க மூலாதாரங்கள் மூலம் பெற்றுக்கொள்ளும் திட்டத்தை அடைய இந்த வேலை திட்டமும் முக்கியமானது என ஆசிய அபிவிருத்தி வங்கி தெரிவித்துள்ளது.
தேர்தல் நடவடிக்கைகளுக்காக வவுனியாவிற்கு ஒதுக்கப்பட்ட நிதியில் முறைகேடுகள் இடம்பெற்றுள்ளதா என விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
நடைபெற்று முடிந்த ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பாராளுமன்ற தேர்தல் என்பவற்றின் செலவீனத்திற்காக வவுனியா மாவட்ட செயலகத்தில் ஒதுக்கப்பட்ட நிதியில் முறைகேடுகள் இடம்பெற்றுள்ளதாக கிடைக்கப்பெற்ற தகவலுக்கு அமைய விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இதன் ஒரு கட்டமாக வவுனியா மாவட்ட தேர்தல் திணைக்கள பிரிவில் கடமையாற்றும் அதிகாரிகள் கொழும்புக்கு அழைக்கப்பட்டு அவர்களிடம் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
தமிழீழ விடுதலை இயக்கம் டெலோ கட்சியின் தலைவரும் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வம் அடைக்கலநாதனுக்கும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்திற்கும் இடையில் நேற்றிரவு கிளிநொச்சியில் அவசர சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. குறித்த சந்திப்பு குறித்து நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கருத்து தெரிவிக்கையில்,
புதிய அரசியலமைப்பு கொண்டு வரப்படுகின்ற சந்தர்ப்பத்திலே எங்களுடைய நிலைப்பாடு இவ்வகையாக இருக்க வேண்டும் என்ற விடயம் தொடர்பாகவும் நாங்கள் பேசுவதற்கு இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தினோம். அந்த வகையிலே நாங்கள் ஏற்கனவே அறிவித்திருக்கின்றதை போல திரு அடைக்கலநாதன் அவர்களுக்கு தமிழ் மக்கள் பேரவையினுடைய தீர்வு திட்டத்தை மையப்படுத்தி நாங்கள் இந்த காய்நகர்த்தலை நடத்த வேணும் என்ற விடயத்தை நாங்கள் கேட்டிருந்தோம். அந்த வகையில் அவரிடம் அந்த தீர்வு யோசனையுடைய ஒரு பிரதியையும் வழங்கி மேலதிகமாக புது வருஷம் தொடங்கினதுக்கு பிற்பாடு நாங்கள் மீளவும் கூடி இந்த தமிழ் மக்கள் பேரவையினுடைய யோசனைகளை ஆழமாக ஆராய்வதற்கு நாங்கள் இணங்கியிருக்கிறோம். அந்த வகையிலே திரு ஸ்ரீதரன் அவர்களோடு இந்த விடயம் தொடர்பாக பேசி நாங்கள் மேலதிகமான நடவடிக்கையை புது வருஷத்திலே வந்து மேற்கொள்வதற்கு.
முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் வடிவேல் சுரேஷ் காலியல உணுக்குள்ள பங்களாவை ஆக்கிரமித்துள்ளதாகவும் அவரை உடனடியாக அங்கிருந்து வெளியேற்றுமாறு உணுக்குள்ள தோட்ட நிர்வாகத்திற்கு அறிவித்துள்ளதாக அமைச்சர் சமந்த வித்யாரத்ன தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் நேற்று நடைபெற்ற பதுளை மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் பெருந்தோட்ட மற்றும் சமூக உட்கட்டமைப்பு அமைச்சர் சமந்த வித்யாரத்ன இதனை கூறியுள்ளார். வடிவேல் சுரேஷ் அங்கிருந்து வெளியேறாமல் அநீதியாக செயற்பட்டால் தோட்ட நிறுவனத்துடனான ஒப்பந்தங்கள் ரத்து செய்யப்படும் என்றும் அமைச்சர் சமந்த வித்யாரத்ன எச்சரிக்கை விடுத்துள்ளார். இதேவேளை மண் சரிவு காரணமாக இடம்பெயர்ந்த பெருந்தோட்ட மக்களுக்கு வீடுகளை நிர்மாணிக்க தலா 28 லட்சம் ரூபாய் வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாகவும் இந்திய உதவியின் கீழ் இந்த வேலை திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என்றும் அமைச்சர் சமந்த வித்யாரத்ன இதன்போது கூறியுள்ளார். கிழக்கு மாகாண ஆளுநர் பேராசிரியர் ஜெயந்தலால் ரத்னசேகர மற்றும் இலங்கை மற்றும் மாலைத்தீவுகளுக்கான ஐக்கிய நாடுகளின் சனத்தொகை நிதியத்திற்கான பிரதிநிதி குன்லே அதனிக்கும் இடையிலான சந்திப்பு ஒன்று நேற்று இடம்பெற்றது. கலந்துரையாடலின் போது கிழக்கு மாகாணத்தில் உள்ள சமூகங்களின் நல்வாழ்வை மேம்படுத்துவதை நோக்கமாக கொண்டு முன்முயற்சிகளுக்கு ஆதரவு அளிக்க பல்வேறு பங்குதாரர்களுடன் ஐக்கிய நாடுகளின் மக்கள் தொகை நிதியம் தொடர்ச்சியான ஒத்துழைப்பை வழங்குவதற்கு தயாராக இருப்பதாக அதேனி உறுதியளித்தார். பெண்கள் மற்றும் சிறுமிகளின் ஆரோக்கியம், பாலின சமத்துவம் மற்றும் காலநிலை மீள்தன்மை போன்ற முக்கிய துறைகளில் கவனம் செலுத்துவதை அவர் முன்னிலைப்படுத்தியதோடு இந்த முயற்சிகளில் ஆளுநரின் தொடர்ச்சியான ஆதரவினை எதிர்பார்ப்பதாகவும் அவர் தெரிவித்தார். இதற்கு பதிலளித்த ஆளுநர் கிழக்கு மாகாணத்தின் பல்கலாச்சார தன்மையை அங்கீகரித்து அதன் பன்முகத்தன்மையை பலமாக பார்க்க வேண்டும் என்று வலியுறுத்தினார். மேலும் மாகாணத்தில் சமூக மற்றும் இன நல்லிணக்கத்தையும் பாலின சமத்துவத்தையும் மேம்படுத்துவதே தனது முதன்மையான கவனம் என்று கூறிய ஆளுநர் குடும்ப வன்முறைகள் அதிகமாக இருப்பதையும் சுட்டிக்காட்டி பெண்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்துவதன் முக்கியத்துவத்தையும் வலியுறுத்தினார். ஆளுநரின் தலைமையில் கிழக்கு மாகாணம் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை அடையும் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். சிவனொளிபாத மலை ஜாத்திரைக்கு செல்லும் போது பிளாஸ்டிக் பொருட்கள் உட்பட குப்பைகளை அப்பகுதியில் போட வேண்டாம் என்று மத்திய சுற்றுச்சூழல் அதிகார சபை கோரிக்கை விடுத்துள்ளது. மத்திய சுற்றுச்சூழல் அதிகார சபை நேற்று வெளியிட்ட அறிக்கையில் இந்த கோரிக்கையை விடுத்துள்ளது. அதன்படி சிவனொளி பாதமலை ஜாத்திரைக்கு வருகை தரும் போது ஏதேனும் குப்பை சேருமெனில் அந்த குப்பைகளை தங்கள் வீட்டிற்கு எடுத்து செல்லுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். இதேவேளை சிவனொளி பாதமலை ஜாத்திரைக்கு செல்லும் முக்கிய நுழைவாயில்களில், அதாவது நல்லதண்ணி பாதை மற்றும் ரத்தினபுரி வழியாக வரும் 2 பாதைகளில் உள்ளூராட்சி அமைப்புகள், தனியார் நிறுவனங்கள் மற்றும் தொண்டு நிறுவனங்கள் சிவனொளி பாதமலை ஜாத்திரை காலத்தில் நடத்தும் குப்பைகளை சேகரிக்கும் மையங்களில் ஒப்படைக்குமாறு அனைத்து பக்தர்களிடமும் அந்த சபை வேண்டுகோள் விடுத்துள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தமது இந்திய விஜயத்தின் போது கடத்தொழிலாளர்களின் பிரச்சினை தொடர்பில் முக்கிய அவதானம் செலுத்த வேண்டும் என்று யாழ்ப்பாண மாவட்ட கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்க சமாசத்தின் தலைவர் அந்தோணிப்பிள்ளை மரியதாஸ் கோரிக்கை விடுத்துள்ளார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தூதுக்குழுவினர் எதிர்வரும் 15ஆம் தேதி முதல் 17ஆம் தேதி வரை உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு இந்தியாவிற்கு செல்லவுள்ளனர். இது தொடர்பில் யாழ்ப்பாணத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கருத்துரைத்த மாவட்ட கடத்தொழிலாளர் கூட்டுறவு சங்க சமாசத்தின் தலைவர் அந்தோணி பிள்ளை மரியதாஸ் கருத்து தெரிவிக்கையில்,
இந்திய இழுவை மடி படகுக்கு எதிராக பல போராட்டங்கள் செய்துள்ளோம். அதில் எந்த ஒரு விடயமும் இதுவரையில் முன்னெடுக்கப்படவில்லை. அதால் இப்பொழுது கௌரவ ஜனாதிபதி அவர்கள் இந்தியா செல்ல இருப்பதால் எமது மீனவரை சமூகத்தை கண்ணோக்கி எமது முக்கியமான பிரச்சனையான இந்திய இழுவை மடி படகை உடனடியாக எந்தவித அவர்களுக்கு கரிசனையோ அதுகளோ காட்டாமல் எமக்கு உடனடியாக இந்த இந்திய இழுவைப்படி மடிப்படகை அவர்கள் நிறுத்தி அந்த அங்கே உள்ள ஜனாதிபதியோடையும் அங்கே உள்ள முதலமைச்சர்மார்களோடையும் அதை கதைத்து இந்திய எமது கடத்தொழில் அமைச்சரும் சென்றபடியால் இருவருமாக எமக்கு ஒரு நல்ல முடிவை வேண்டி தரும்படியாக நாங்கள் கேட்டு இந்த கோரிக்கையை வைக்கின்றோம்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை Subscribe செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.